Hi guys, welcome to our academy. So guys வந்து பாத்தீங்கன்னா நேத்து TNPSC தரப்புல இருந்து ஆனுவல் பிளானர் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு சில விஷயங்கள்ல நிறைய மாற்றங்களே நடந்திருக்குன்னு சொல்லலாம். குரூப் 4 வந்து அதுக்கான இது சொல்லல, that means எவ்வளவு வேகன்சிஸ் இருக்க போகுதுன்றத சொல்லல. பட் டென்டேட்டிவ் அனௌன்ஸ்மெண்ட் டேட் மட்டும் கொடுத்துருக்காங்க. எந்த மந்த்ல வந்து நோட்டிபிகேஷன் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஜான்வரி 2024 ஜான்வரியில வந்து, அதுக்கு அடுத்தது ஜூன் மந்த் வந்து எக்ஸாம் நடக்கிறதா அவங்களுடைய பிளான் என்னன்னா எலெக்ஷன் கழிச்ச உடனே நடத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் வச்சிருக்காங்க. பட் இவங்க சொன்னதை செய்யணும், செஞ்சாதான் இதெல்லாம் சொன்னதை செஞ்சாதான் அதெல்லாம் அந்த அந்த டைமுக்கு கரெக்டா நடக்கும். ஆனா நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த forest watcher, forest guard, forester, so இந்த மாதிரியான இதையுமே இந்த ஆனுவல் பிளானர்ல அவங்க டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபாரஸ்ட் கார்டு நாலாவது அனௌன்ஸ்மெண்ட் பாத்தீங்கன்னா தெரியும், இந்த ஆனுவல் பிளானர்ல ஃபாரஸ்ட் கார்டு மற்றும் ஃபாரஸ்ட் வாட்சரை வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய அந்த வேகன்சிக்கு எவ்வளவு காலி பணியிடங்கள்ன்றதை தெல்ல தெளிவா கொடுத்துட்டு இருக்காங்க. 1264. இது வந்து மார்ச் மாதம் 2024ல தேர்வுக்கான அறிவிப்பை வெளியிட்டு ஜூன் மாதமே அதே தேர்வை நடத்துறதுக்காக கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு சிலபஸ் ஆஃப் the அந்த எக்ஸாமினுடைய சிலபஸ் வந்து சேஞ்ச் ஆக போறது இல்லை. அது மட்டும் இல்லாம நம்ம இவ்வளவு நாளா வந்து இதை வந்து யார் எடுக்கிறதா பிளான் பண்ணியிருந்தாங்கன்ற மாதிரி பார்த்துட்டு இருந்தோம். TNUSRB காவலர் சீருடை தேர்வாளர் பணியாளயம் வந்து இது எடுக்கிறதா வந்து நான் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா TNPSC நாங்களே தான் எடுக்க போறோம் எப்பயும் அப்படின்ற மாதிரி டிக்ளேர் பண்ணிட்டாங்க. So forest guard, forest watcher அவங்க தரப்புல இருந்தா வரப்போகுது. ஸோ இந்த 1264 போஸ்டிங்க்கு நிறைய காம்படிஷன் இருக்கத்தான் செய்யும். அது மட்டும் இல்லாம எஸ்ஐக்கு படிச்சவங்க இப்ப நல்லா தரோவா இருப்பாங்க. பத்தாவது குரூப் 4க்கு இப்ப படிக்கிறவங்களும் நல்லா இறங்கி படிச்சிருப்பாங்க. ஸோ சேம் சிலபஸ் அப்படின்னும் போது அதே பாடத்திட்டத்தை வச்சு வரக்கூடிய ஒரு எக்ஸாம் போது நல்லபடியா என்ன பண்ணலாம், இந்த எக்ஸாமையும் அப்ரோச் பண்ணி நல்ல மார்க்கை ஸ்கோர் பண்ணலாம். ஸோ ஜூன் மாசமே அந்த எக்ஸாம் வரப்போது, அதுக்காக ரெடி ஆயிக்கோங்க. ஸோ எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தீங்க, அந்த எக்ஸாமுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து வெளியிட்டுட்டாங்க. ஸோ இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபாரஸ்டர் எட்டாவது அனௌன்ஸ்மெண்ட் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஃபாரஸ்டர் அதுவுமே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இதனுடைய வேகன்சி குறைவு தான். ஆனா இது ஒரு நல்ல போஸ்டிங்க, 118 டிகிரி குவாலிஃபிகேஷன் கண்டிப்பா இருக்கணும். ஸோ இதுக்கு மே மாசம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி ஆகஸ்ட்ல வந்து உங்களுக்கு என்ன பண்ண போறாங்க, எக்ஸாம் வைக்க போறதா சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாத்தையுமே ஒழுங்கா படிச்சுட்டு இருக்கீங்க. ஒரே சிலபஸ்ல வந்து வரப்போது நம்ம போயிட்டு தட்னா தூங்குற மாதிரியான ஜாபா வந்து இதெல்லாம் மாத்திக்கோங்க, ஓகேங்களா? ஸோ அதனால படிக்கிறத மட்டும் கைவிட்டுறாதீங்க. ஸோ இதனுடைய எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, இதுல என்ன சிலபஸ், இதை பத்தின வீடியோஸ் தான் அடுத்தடுத்து நாங்கள் போட ரெடியா இருக்கோம். ஸோ நீங்களும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க எங்க சேனலை. ஸோ இதை பத்தின முழு விவரம் வேணும்னா எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிய வரும், ஓகேங்களா? ஸோ thank you. இணைந்திருங்க, தொடர்ந்து பயணிப்போம். நன்றி.